போர் எங்கு நடந்தாலும் அது சாதாரண மக்களுக்கே பாதிப்பு. இப்போது மூன்றாம் உலக போராக இந்த போர் மாறப்போகிறதோ என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாகி இருக்கிறது. ட்ரம்ப் ஒரு முட்டாள்தனமான இது சொன்னாரு. இவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் அதை எடுத்துக்கிட்டேன், அந்த பகுதியை அதை ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாக மாற்ற போறேன்னு சொல்றாரு. இந்தியா இவ்வளவு நாளும் அணிசேரான நாடுகளுக்கு தலைவனாக இருந்த நாடு, எந்த ஒரு நாட்டுக்கும் அடிபணிந்தோ அல்லது சாதகமாகவோ போகாமல் இருந்த நாடு இன்றைக்கு அமெரிக்காவுக்கு அடிபணிந்தும் சாதகமாகவும் போயிட்டு இருக்கிறதுன்றதை கண்கூடாக பார்த்தோம். இது இந்தியர்களுக்கு நல்லதில்லை, இந்திய நாட்டுக்கு நல்லதில்லை. சட்டத்துக்கு மீறி வந்தவங்கன்னு சொல்லி கைவிலங்கு போட்டு பிளேன் பிளேனா ஆட்களை அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போர் எல்லாமே நடக்கிறது அவர்களுடைய சுயநலத்திற்காக, அரசியல்வாதிகளுடைய சுயநலத்துக்காக தவிர எந்த நாட்டுக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது, நாட்டு மக்களுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எண்ணெய் எரிவாயுனுடைய விலை கூடுறது என்பது கட்டாயமா. ஏன்னா இவங்க அழிக்கிறதே வந்து எண்ணெய் கிடங்குகளை அடிக்கிறாங்க. சர்வதேச சந்தையில பெட்ரோல் டீசல் விலை கூடும். இந்தியாவும் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்கு. இந்தியாவுக்கு ஏராளமான பாதிப்புகள் இதனால வரப்போகுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சர்வதேச அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு தாமஸ் பிராங்கோ சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இஸ்ரேல் ஈரான் இடையே வந்து ஒரு போர் வந்து உச்சபட்சத்துல இருக்கு. ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை வந்து நிலவிட்டு வருது. இரு நாடுகளும் மாறி மாறி தங்களுடைய தாக்குதலை வந்து தொடுத்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா இப்ப அண்மையா சில தகவல்கள் வந்திருக்கு. எந்த அளவுக்கு அது வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. நெத்தன்யாகு அவர்கள் வந்து தப்பிவிட்டார், நாட்டை விட்டு வெளியேறி விட்டார், கிரீஸ் நாட்டிற்கு சென்றிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் வருகிறது. மேலும் நெத்தன்யாகு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டிருக்கிறார். ஈரான் தன்னுடைய முதல் எனிமியாக அவர்கள் வந்து ட்ரம்பை தான் அவர்கள் வந்து குறிவைத்திருக்கிறார்கள். ஈரான் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்ற ஒரு தகவலை அவர்கள் வெளிப்படையாக நெத்தன்யாகு அவர்கள் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறார். ஒரு சர்வதேச ஒரு அமெரிக்கா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்க நாட்டினுடைய அதிபரை குறிவைத்திருக்கிறது என்ற ஒரு தகவலை ஒரு நாட்டினுடைய ஒரு பிரதமர் முன்வைக்கிறார் என்றால் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது சர்வதேச அளவில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் இந்த போர்?
போர் எங்கு நடந்தாலும் அது சாதாரண மக்களுக்கே பாதிப்பு.
போரை நாம் யாரும் எந்த காலகட்டத்திலும் ஆதரிக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. முதல் உலக போர் பார்த்திருக்கிறோம், இரண்டாம் உலக போர் பார்த்திருக்கிறோம். இப்போது மூன்றாம் உலக போராக இந்த போர் மாறப்போகிறதோ என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேல யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. யார் அங்க பாதிக்கப்படுறாங்க? சாதாரண மக்கள் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி இஸ்ரேலை பொறுத்தவரையில இஸ்ரேல் தொடர்ந்து அந்த பாலஸ்தீனிய மக்கள் வசிக்கக்கூடிய காசா பகுதியில தினமும் கொஞ்சம் பேரை கொன்னுகிட்டே இருக்காங்க. குழந்தைகள், பெண்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவி செய்வதற்காக அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவியும் உணவும் கொடுக்க போனவங்க உட்பட பத்திரிகையாளர்கள் உட்பட கொலை செய்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் சர்வதேச நீதிமன்றம் வந்து நெத்தானியூ வந்து ஒரு போர் குற்றவாளின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. அவருக்கு மேல அவங்களால இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியலன்றது வேற. ஆனா சர்வதேச அளவில் இவர் ஒரு போர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்ன்றது யதார்த்தமான உண்மை. காசா பகுதி என்பது பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானது. இஸ்ரேல் ஒரு காலத்துல ஒரு நாடு, இஸ்ரேல் என்ற நாடு இருக்கவில்லை. ஆனா அதுக்கு முன்னாலே பாலஸ்தீனம் இருந்தது. குடி போக வந்தவங்க தான் அந்த நாட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. ஆக்கிரமிச்சுட்டு இன்னைக்கு அங்க இருந்த மக்களை வெளியேற்றுவோம்ன்றாங்க. ட்ரம்ப் ஒரு முட்டாள்தனமான இது சொன்னாரு. என்னன்னு சொன்னா, இவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் அதை எடுத்துக்கிட்டேன் அந்த பகுதியை, அதை ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாக மாத்த போறேன்னு சொல்றாரு.
ம், ம்.
இப்போ நமக்கு இங்க பக்கத்துல பாக்குறோம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்றோம். அது ஒரு டிஸ்பியூட்டட் நிலம், ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு தீர்வு வந்து அவர் வந்து அமெரிக்காவில இருந்து கொஞ்சம் போர்ப்படையும் கொண்டு விட்டு உட்கார வச்சு அதை வந்து ஒரு சுற்றுலா தலமாக மாத்திருவோம்னு சொல்றது நியாயமா இருக்குமா?
ம், ம்.
அது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. இப்ப இந்த நேரத்துல நடந்து கொண்டிருக்கிறது என்னன்னு சொன்னா ஒரு கடுமையான போராக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் இஸ்ரேல் வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் வைத்திருப்பதாக சொல்லிட்டு இருந்தாங்க,
Iron Dome.
Iron Dome. இந்த அயன்டோம் என்பது வேற நாடுகள்ல இருந்து விமான தாக்குதலோ ட்ரோன் மூலமான தாக்குதலோ ஏவுகணை தாக்குதலோ வந்தாச்சுன்னு சொன்னா அதை ரடார்ல பார்த்துட்டு உடனடியாக எதிர்த்தாக்குதல் நடத்தி அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிடுறதுன்றது தான் அந்த அயன் டோமினுடைய இது.
முறியடிச்சிருவோம். ம், ம்.
இன்னைக்கு 2 நாள் நடந்த யுத்தத்தின் மூலமாக தெரிகிறது என்னன்னா, அந்த அயன்டோம் என்ற பாதுகாப்பு கவசத்தை உடைத்து கொண்டு ஈரானுடைய தாக்குதல் நடந்திருக்கிறது. இதே தான் பாலஸ்தீன ஹமாஸ் அமைப்பினர் வந்து முதல்ல நடத்தின தாக்குதல்லையும் அதே மாதிரிதான் நடந்தது. இப்ப இவ்வளவு நாளும் ஆமா ஆமா இப்ப இவ்வளவு நாளும் இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம் வச்சிருக்கு அப்படின்றது ஒன்றும் உடைபட்டு போச்சு.
2023 அக்டோபர் மாசம். ம். ம்.
இஸ்ரேலுடைய உளவுத்துறை தான் உலகத்திலேயே வலுவான உளவுத்துறைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுவும் விட்டு போச்சு. மூணாவது, உலக நாடுகள்ல பெரும்பான்மையான நாடுகள் காசாவில் நடத்தக்கூடிய அநியாயத்தை தடுத்து நிறுத்துங்கள், இது ஒரு இனப்படுகொலைன்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அதை அமெரிக்காவும் இந்தியாவும் மட்டும், இந்தியா ஓட்டு போடல, விலகிட்டாங்க. அமெரிக்கா வந்து வீட்டோ பவரை பயன்படுத்தி அதை தீர்மானத்தை நிறைவேற்ற விடல. இந்தியா இவ்வளவு நாளும் அணிசேரான நாடுகளுக்கு தலைவனாக இருந்த நாடு, எந்த ஒரு நாட்டுக்கும் அடிபணிந்தோ அல்லது சாதகமாகவோ போகாமல் இருந்த நாடு இன்றைக்கு அமெரிக்காவுக்கு அடிபணிந்தும் சாதகமாகவும் போயிட்டு இருக்கிறதுன்றதை கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இது இந்தியர்களுக்கு நல்லதில்லை, இந்திய நாட்டுக்கு நல்லதில்லை. நம்ம பார்த்தோம், இந்தியாவில இருந்து போய் அங்க சட்டத்துக்கு மீறி வந்தவங்கன்னு சொல்லி கைவிலங்கு போட்டு பிளேன் பிளேனா ஆட்களை அனுப்பிட்டு இருந்தாங்க.
ம். ம், ம்.
இப்ப இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கு சில முயற்சிகள் நடந்து அது வெற்றி பெறவில்லைன்னு சொன்னீங்க. பேச்சுவார்த்தை என்பது சரிசமமானதாக இருக்கணும்.
ம்.
இப்போ உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையிலேயே அந்த உக்ரைன் அதிபர் என்ன சொன்னாரு? எங்களுடைய கருத்து கேட்காமல் அவங்க சொல்றதை மட்டும் நாங்க கேட்டுக்கிடணும்னாக்கி அது வந்து பேச்சுவார்த்தை அல்ல. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க? ஈரான் வந்து அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் என்று சந்தேகப்படுகிறோம்,
ம்.
அதெல்லாம் அழிக்க வேண்டும். ஏங்க, அணு ஆயுதங்கள் அமெரிக்கா வச்சுக்கலாம், ரஷ்யா வச்சுக்கலாம், சீனா வச்சுக்கலாம், இந்தியா வச்சுக்கலாம், ஒரு குட்டி நாடு இஸ்ரேல் வச்சுக்கலாம்னா ஈரான் வைத்திருப்பதுல என்ன தப்பு? அப்படி பார்த்தா என்னை பொறுத்தவரையில அணு ஆயுதங்கள் யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாது.
ம், ம்.
இந்த போர் எல்லாமே நடக்கிறது அவர்களுடைய சுயநலத்திற்காக, அரசியல்வாதிகளுடைய சுயநலத்துக்காக தவிர எந்த நாட்டுக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது, நாட்டு மக்களுக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. இது கொஞ்சம் இராணுவ தளவாடங்கள் உருவாக்கக்கூடிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கு.
ம், ம்.
அதே மாதிரி அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள்ல இருந்து மக்களை வந்து விலக்கி பார்ப்பதற்கு இஸ்ரேலுக்குள்ளாலேயே நெத்தானியுக்கு எதிராக ஏராளமான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்ப அதை திசை திருப்புவதற்கு அவருக்கு இந்த போர் உதவியாக இருக்கு.
ம்.
அதே மாதிரி அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக ஏராளமான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி பார்க்குறோம் ஆர்ப்பாட்டங்கள். அதுல இருந்து மக்களை அந்நியப்படுத்துவதற்கு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி மறக்க வைப்பதற்கு இந்த மாதிரி போர் என்பது பிரயோஜனமா இருக்கும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு இப்ப கிட்ட ஆ.
நெத்தானியூ ஒரே ஒரு நிமிஷம், நெத்தானியூ சொன்னதை சொன்னீங்க.
ம். ம்.
நெத்தானியூ சொன்னதை வச்சு நம்ம நம்ப முடியாது.
ம். ம்.
அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்ன சொல்றாரு, எனக்கு மேல இல்லை அவங்க தாக்குதல் நடத்துறது, அவங்க உண்மையிலேயே தாக்குதல் நடத்த விரும்புறது, கொல்ல விரும்புறது ட்ரம்ப்னு சொல்றது.
ம். ம். ம்.
அது அவராக சொல்லக்கூடிய ஒரு கதை.
ஓ!
தன்னுடைய பாதுகாத்துக் கொள்வதற்காக, தனக்கு ஆதரவு கிடைப்பதற்காக சொல்றாரே தவிர அதுல எந்த உண்மையும் இருக்கிறதாக எனக்கு தெரியல.
இப்ப 2 ஆண்டுகளாக அந்த காசா கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக வந்து காசா மீது வந்து இப்போ போர் தொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இனப்படுகொலையே வந்து நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஈரான் தற்போது இஸ்ரேலை தாக்கிக் கொண்டிருக்கிறது. ஏமன் நாடும் வந்து அதுல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதேபோல ஹவுதி அமைப்பு, ஏமன்ல உள்ள ஹவுதி அமைப்பு, அதேபோல லெபனான்ல உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பும் சேர்ந்து இந்த தாக்குதல்கள வந்து நடந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ யாரு அப்பர் ஹேண்ட்ல இருப்பது போல உங்களுக்கு தெரியுது சார்? சோர்சஸ் வந்து எப்படி தெரிய வருது? இஸ்ரேல் சற்று பின்வாங்கி இருக்கிறதா? தங்களுடைய அந்த காசா மீது தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதலிலே. யாரு அப்பர் ஹேண்ட் எடுத்த மாரி தெரியுது சார்?
அப்பர் ஹேண்டுன்னு பார்க்கும்போது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய இராணுவ பலம், இஸ்ரேலுடைய இராணுவ பலத்தை விட அமெரிக்காவினுடைய இராணுவ பலம்.
ம். ம்.
இஸ்ரேலுக்கு எல்லா ஆயுதங்களையும் கொடுத்து உதவுகிறது, தொழில்நுட்பங்களை உதவி கொடுக்கிறது, பாதுகாப்பு கவசத்தை கொடுக்கிறது அமெரிக்கா.
ம்.
உலகத்திலேயே மிக அதிகமாக இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய நாடு அமெரிக்கா. அந்த ஒரு வலுவான அமெரிக்காவினுடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு எதிராக இவங்க போராடுறாங்க. இப்ப இந்த போர்ல இவங்க கை மேலோங்கி இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க சந்திக்கக்கூடிய எதிரி என்பது ஒரு மிகப்பெரிய எதிரி. ஆனா அந்த எதிரியையும் நாங்க எதிர்த்து நிக்கிறோம். எங்க நாட்டினுடைய தன்மானம் முக்கியம், எங்க நாட்டினுடைய இறையாண்மை முக்கியம்னு சொல்லி அவர் கொமேனி ஸ்டேட்மெண்ட்ல அவர் தெளிவா சொல்றாரு.
ம். ம்.
நீங்க வந்து எங்களை அடிமையாக்க பாக்குறீங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. பேச்சுவார்த்தை என்பதே ஒரு சமமான பேச்சுவார்த்தையாகத்தான் இருக்க முடியும்னு அமெரிக்காவுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால இப்போ வந்து நடக்கக்கூடியதை பொறுத்தவரையில அதை வச்சு வந்து
ஏன் இந்த கேள்வி நம்ம
மேலோங்கி நிற்பதாக இவங்க ஈரான் சொல்றது நடக்காது.
முன் வைக்கிறோம் அப்படின்னா ம்ஹ்ம்.
ஆனால் அவங்களுக்கு இருந்த பலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எப்ப பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னா, இவ்வளவு நாளும் இதை வந்து பார்த்துட்டு இந்த போர் வேண்டாம்னு சொல்லி கண்டித்து கொண்டிருக்கக்கூடிய சீனா இதுல தலையிட்டதுன்னு வச்சுக்கிடுங்க, நிலைமையுமே மாறி.
ம். ம். ஓ!
அப்படி மாறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு.
இப்ப இந்த கேள்வி ஏன் முன்வைக்கப்படுதுன்னா சார், இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து முன்பு சொல்லியிருந்தார், எங்களுடைய அந்த எம்பசிலாம் அங்க இருக்கு. வெளியுறவு தூதரகம்லாம் அங்க இருக்கு. அங்க வந்து நீங்க ஏதேனும் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா, நாங்க சும்மா இருக்க மாட்டோம். மொத்தத்தையும் நாங்க வந்து இறக்கி நாங்க வந்து தாக்குதல் பண்ணுவோம்னு சொல்லி த்ரெட்டன் விடுத்திருந்தாரு. இப்ப இந்த சூழ்நிலையில இப்ப அண்மையா ஒரு தகவலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இரு நாடுகளும் வந்து பரஸ்பர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஒரு சுமூக தீர்வு எட்ட வேண்டும். எப்படி இந்தியா பாகிஸ்தானிலே நான் வந்து மத்தியஸ்தம் செய்து அது வந்து ஒரு முடிவுக்கு வந்ததோ, அதுபோல நீங்க வந்து இதுக்கும் நீங்க வரணும்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தானையும் கொஞ்சம் சீண்டுறாரு. அந்த போற போக்குல. எனக்கு நான் வந்து இவ்ளோ இந்த அணு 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 ஆயுத போர வந்து நான் நிறுத்துறதுக்கு நான் இவ்ளோ இது பண்ணியிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு வந்து கிரெடிட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால நீங்க வந்து இந்த விஷயத்திலயும் நீங்க வந்து பரஸ்பர பேச்சுவார்த்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இது வந்து அப்போ ஒரு சற்று பின்வாங்குறாங்க அமெரிக்கா, இஸ்ரேல் தரப்பு அப்படிங்கிறது தானே அவருடைய பேச்சின் மூலியமா தெரிய வருது.
இந்த ஒண்ணு வந்து இனிமேல் எங்களுடைய தூதரகம் தாக்கப்பட்டால் எதிர்த்து தாக்குவோம்ன்றதெல்லாம் சொல்றதெல்லாம் வேடிக்கையா இருக்கு. ஆனா இப்பவே ஏற்கனவே நேரடியாக அமெரிக்கா அங்க உதவி செய்துட்டு இருக்கு.
ம், ம். ம், ம்.
ஸோ அதுக்கு போய் நம்ம வந்து தூதரகத்துல குண்டு போட்டால் நாங்க தாக்குவோம்ன்றதெல்லாம் வந்து சும்மா வாய்ச்சவடாலே தவிர அதுக்கு யதார்த்தம் உண்மை அல்ல. ரெண்டாவது, நான் இஸ்ரேலுக்கு போயிருக்கிறேன், அங்க தங்கியிருக்கிறேன் ஒரு வாரம்.
ம்.
அங்க ஏற்கனவே அந்த நாட்டுல எல்லா வீடுகளிலும் ஹாஸ்டல்லையும் ஹோட்டல்லையும் எங்க போனீங்கன்னாலும் கீழே வந்து பதுங்கு குழிகள் ஏற்கனவே போட்டு வச்சிருக்காங்க.
ஓ!
ஏன்னா அவங்க அந்த மக்களுக்கு ஒரு அச்சத்தை எப்பவுமே வச்சு, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எப்போ வேணாலும் நமக்கு தாக்கலாம், அதனால வந்து நீங்க இதுக்கு பாதுகாப்புக்காக செய்யணும்னு சொல்லி நான் தங்கியிருந்த ஹாஸ்டல் உட்பட வந்து இந்த பதுங்கு குழி இருந்ததை இருந்தது.
பதுங்கு குழி இருந்துச்சோ? ஓ!
ஸோ இப்போ வந்து மக்கள் எல்லாம் போய் பதுங்கு குழியில தாங்குங்க தங்கிக்கிடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆபத்து வந்துடுச்சுன்றதை பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ அப்படி வரும்போது ஒருவேளை ட்ரம்ப் சொல்ற மாதிரி நேரடியாக இப்போ மறைமுகமாக முழுமையான ஆதரவையும் கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து போர்ல ஈடுபட்டு இருக்காங்க.
ம், ம். ம். ம், ம்.
நேரடியாக சப்போஸ் அமெரிக்காவினுடைய விமானங்களோ அல்லது அமெரிக்காவிலிருந்து இருக்கக்கூடிய ஏவுகணைகளோ ஈரானை நேரடியாக தாக்கினால்
ம்.
சீனா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
ஓ! ஓ!
ஏற்கனவே விமானம் மூலமாக காசா பகுதியில கொண்டு போய் அவங்க பொருட்களை போட்டுட்டு வந்தாங்க, உணவுப் பொருட்களை. இஸ்ரேலால தடுத்து நிறுத்த முடியல. இஸ்ரேல் விமான தளத்துக்கு மேலோடி தான் போய் ஆகணும். அப்படி போன பிறகும் கூட அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. அந்த அளவுக்கு சீனா அது கொடுத்தது ஒரு எச்சரிக்கைன்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
இப்போ வந்து உலக போராக இது மாறிடக்கூடாதுன்றதுக்காக பல நாடுகளும் திருப்பி திருப்பி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தயவு செய்து உடனடியாக சமரச பேச்சுவார்த்தைக்கு இது வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனா சமரச பேச்சுவார்த்தையில யாரும் நெத்தான்யுவையும் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் அரசையும் நம்புறதுக்கு தயாரா இல்லை, யாரும் ட்ரம்பையும் நம்ப தயாரா இல்லை.
ம், ம்.
ட்ரம்ப் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தினேன்னு.
ஓகே.
ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரதமரோ வெளியுறவு அமைச்சரோ இன்னைக்கும் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை.
ம், ம்.
அப்ப என்ன உண்மைன்றதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால ட்ரம்ப் வந்து இன்னைக்கு வந்து போய்கொண்டிருக்கக்கூடிய பாதை, பொருளாதார பாதையும் ஒரு அழிவு பாதை, இராணுவ பாதையும் அழிவு பாதை, ஒரு உலக போர்ல கொண்டு போய் விட்டுருவாரோ என்ற ஒரு பயம் உலகம் முழுவதும் உருவாகி இருக்கிறது.
இப்ப இந்த கோணத்தை யாரும் யோசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இப்ப நீங்க வந்து ஒரு புதிய ஒரு கோணத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. சீனா இப்போ வந்து உள்ள அந்த விவகாரத்துல வந்து நுழைந்தாங்க அப்படின்னா, இந்த விவகாரமே வேறு மாரி ஆயிடும் அப்படின்ற மாரி சொன்னீங்க. அப்போ ஏற்கனவே இஸ்ரேலுக்கு பேக்கப்பா அமெரிக்கா இருக்கிறாங்க. இப்போ ஈரானுக்கு ஒரு பின்புலமா இப்ப சீனா இதுல வந்து களம் இறங்கிருச்சு அப்படின்னா, இது ஒரு 3ஆம் உலகப் போர் அளவுக்கு வந்து ஒரு வெடிப்பதற்கான ஒரு இது ஒரு அச்சாரமா அமைஞ்சிருமாங்கிற ஒரு விபரீதமும் உங்க ஒரு கேள்விக்குறியாகுது சார்.
மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் குறிப்பா ஹமாஸுக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடியது வருஷக்கணக்காக நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
அதே மாதிரிதான் உக்ரைன் ரஷ்யாவில். இதனுடைய இவ்வளவு நாளும் மற்ற நாடுகள் அதுல கூடுதல் தலையிடாமல் இருந்தாங்க. இப்போ முதல் முதலாக ஈரான் வந்து இதுக்கு மேல ஈரான்ல தாக்குதல் நடத்தினது முதல்ல இஸ்ரேல். அவங்க ஒன்றும் செய்யல, அவங்களுடைய இராணுவ தளபதிகளை கொன்னு இருக்காங்க, இராணுவ தலைமையிடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க எதிர்த்தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க.
ம், ம்.
ஸோ அதை வந்து நம்ம தப்புன்னு கூட சொல்ல முடியாது. இந்த
ம். அடிக்கு பதிலடி தான். ம்.
ஆமா, இந்த போர் குற்றம்னு வரும்போது யார் குற்றத்தை தொடங்குனாங்கன்றதுல இருந்து வருது. ஸோ அப்படி வரும்போது இஸ்ரேல் தான் செய்திருக்கிறது தப்பு.
ம், ம்.
ஆனா அமெரிக்கா இதுல வந்து உடனடியாக என்ன செய்யணும்னு நான் நினைக்கிறேன்னா, இஸ்ரேலுக்கு அவங்க ஒரு கட்டளை போட்டா போதும், நிறுத்துங்க, காசாவில் நடத்தக்கூடிய இனப்படுகொலையும் நடத்துங்க, அதே மாதிரி மற்ற நாடுகள் ஏற்கனவே லெபனானுக்கு மேல குண்டு போடுறாங்க, இது அந்த மாதிரி போடுறத உடனடியாக நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்கிட்ட கேட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க.
இ ம். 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 ம்.
அவங்கள நிறுத்த சொல்லிட்டோம், இனிமே தாக்குதல் வராது, நீங்க தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொன்னால் ஈரான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
ம். ம். ம்.
அதுல சீனாவை வந்து ஒரு நடுநிலையாளராக கூட பேச்சுவார்த்தைக்கு கேட்கலாம்.
ஓகே. ம். ம்.
சீனா இன்னைக்கு தலையிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாலே அது வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இதன் மூலியமாக இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? இந்திய பிரஜைகளாக இருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு இந்த போரின் மூலியமாக பாதிப்புகளை சந்திக்க இருக்கிறோம்? குறிப்பாக பெட்ரோல், டீசல் விலைகள் எல்லாம் வந்து விலையேற்றம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலைகள்லாம் வந்து கன்னாபின்னான்னு தாறுமாறா ஏறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ற கருத்துக்கள் வந்து விமர்சையா சொல்லப்படுது. இறுதியான பார்வை இந்தியாவுக்கு இதன் மூலியமாக என்ன பாதிப்புகள் இருக்கு?
பலவிதமான பாதிப்புகள் உருவாகும்.
ம்.
ஒண்ணு வந்து ஈரான் நடத்தியிருக்கிற தாக்குதல்ல அதானி வாங்கி வச்சிருக்கக்கூடிய போர்ட் இருக்குது இஸ்ரேல்ல.
ம்.
அந்த போர்ட்லயும் தாக்குதல் நடந்திருக்கு, கஃபியான்னு நினைக்கிறேன்.
ஒ ஓ!
அங்க வந்து தாக்குதல் நடந்திருக்கு. அப்ப அங்க வந்து இங்க இருந்து கொண்டு போன ஆட்கள் தான் வேலை செய்துட்டு இருக்காங்க. அவங்கள எத்தனை பேர் பாதிக்கப்பட்டார்கள், செத்தாங்கன்னு தெரியாது. ரெண்டாவது, இந்த ரெண்டு நாடுகள்லையும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்தியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? அவங்க அதை விட்டு வேலையை விட்டுட்டு ஓடி வர வேண்டிய சூழ்நிலை வரலாம். மூணாவது, நீங்க சொன்ன மாதிரி எண்ணெய் எரிவாயுனுடைய விலை கூடுறது என்பது கட்டாயமா. ஏன்னா இவங்க அழிக்கிறதே வந்து எண்ணெய் கிடங்குகளை அடிக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ நேச்சுரலா வந்து சர்வதேச சந்தையில பெட்ரோல் டீசல் விலை கூடும். இந்த கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பெரிய அளவில் அது கூடாததுனால தான் இந்தியாவுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு சாதகமான நிலைமை இருக்கு.
ம்.
அப்போ அந்த சர்வதேச அது கூடாமலேயே நம்ம விலையை மட்டும் கூட்டிக்கிட்டு இருக்கோம். அது உண்மையிலேயே அங்க விலை கூடிடுச்சுன்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு பெட்ரோலும் டீசலும் கேஸும் வாங்குறது என்பது பெரிய கஷ்டமாகும்.
ம். ம். ம்.
நாலாவது, இன்றைக்கு இந்தியா வந்து மற்ற நாடுகளிலிருந்து அந்நியப்பட்டு கொண்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வரும்போது அந்த தீர்மானம் ரொம்ப எளிமையான தீர்மானம். காசாவில நடத்தக்கூடிய தாக்குதல்களை இனப்படுகொலையை நிறுத்துங்கன்னு சொல்லி அதை ஆதரிக்கிறதுக்கு நமக்கு ஏன் இந்த தயக்கம்? அப்ப மற்ற நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மை என்பது போயிடும். இன்னைக்கு வெளியுறவுத்துறை கொள்கைகளை பொறுத்தவரையில நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த நாடும் பெரிய அளவுல நண்பன் அல்லன்னு நிலைமை வந்து போச்சு. அதே மாதிரி இடையில பார்த்தோம், கனடா வந்து G7 கூட்டத்துக்கு இவரை கூப்பிடவே இல்லை.
ம்.
அப்புறம் ஏதோ தலையிட்டு பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சரி சரி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவர் போயிருக்காரு.
ம். ம்.
அப்போ நம்ம வந்து உலக நாடுகள்ல ஒரு பெரிய நாடுன்னு சொல்றோம். மக்கள் தொகையில நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம். பொருளாதாரத்துல 5வது இடத்துக்கு போயிட்டோம், 4வது இடத்துல போனோம்லாம் சொல்றோம்.
ம்.
ஆனால் உலக அளவில் நமது மரியாதை என்பது குறைந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதனால இந்தியாவும் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது இருக்கு. இந்தியாவுக்கு ஏராளமான பாதிப்புகள் இதனால வரப்போகுது.
ஓகே. நிச்சயமா சார். இந்த போர் சம்பந்தமாக இந்த பின்னணி அரசியலையும், இந்த நடக்கக்கூடிய விபரீதத்தையும் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.